ஸஹ்பான் முடிவில் விண்ணை நான் பார்க்கிறேன், ரமலான் பிறையே கண்ணில் உன் புன்னகை. ஸஹ்பான் முடிவில் விண்ணை நான் பார்க்கிறேன், ரமலான் பிறையே கண்ணில் உன் புன்னகை. கூறினேன் ஒரு சாந்தி உன்னில் கரம் கோர்த்தேன், 100 பாடல் பாடி உன்னை வரவேற்றேன். தேடினேன் இது நாள் வரை விழி பூத்திருந்தேன், வீடு தேடி வந்த தோழன் நீ அல்லவா. ஷஅபான் முடிவில் விண்ணை நான் பார்க்கிறேன், ரமலான் பிறையே கண்ணில் உன் புன்னகை. விண்ணை தாண்டி நீந்தி வந்து என்னை நீயும் ஏந்துவாயா, எல்லை மீறும் கனவை நானும் தூண்டுகிறேன், நான் தூண்டுகிறேன். திங்கள் முழுதும் இதழின் ஓரம், தீயை வார்க்கும் பகலின் நேரம், நீயும் வந்து சேர்ந்திடுவாயா வேண்டுகிறேன், நான் வேண்டுகிறேன். தூரிடும் அருள்மழையிலே நான் நனையும் குடையானேன், பீறிடும் உன் ஈகையால் இனி வறுமை நான் காணேன். பாறை போலே மாறிப்போனது என் இதயம், ஈரம் என்னில் ஊற வைத்தது உன் உதயம். கூறினேன் ஒரு சாந்தி உன்னில் கரம் கோர்த்தேன், 100 பாடல் பாடி உன்னை வரவேற்றேன். ஓ ஷாபான் முடிவில் விண்ணை நான் பார்க்கிறேன், ரமலான் பிறையே கண்ணில் உன் புன்னகை. இரவின் மடியில் உந்தன் பிடியில் இருந்த வண்ணம் அறையை உண்ணும், உறங்க மறுக்கும் விழிகள் ரெண்டை தாங்கிடுவேன், நான் தாங்கிடுவேன். தொழுகை என்னும் தோரணம் கொண்டு தொடர்ந்து உன்னை 30 நாட்கள் அலங்கரித்து நன்மை கோடி வாங்கிடுவேன், நான் வாங்கிடுவேன். புசித்திடும் பகல் பொழுதினில் நீ நோன்பை பூண வைத்தாய், பசித்திடா பின் இரவினில் நீ விருந்துகள் காண வைத்தாய். மாற்றம் 100 வாழ்வில் தீட்டும் கூன்பிறையே, போற்றினேன் புகழ் பாடினேன் வாதீன் பிறையே.
சூடினேன் ஒரு சாந்தியை உன் கரம் கோர்த்தேன். கோடி பாடல் பாடியே உன்னை வரவேற்றேன். ஓ ஷஅபான் முடிவில் விண்ணை நான் பார்க்கிறேன். ரமலான் பிறையே கண்ணில் உன் புன்னகை. கூறினேன் ஒரு சாந்தி உன்னில் கரம் கோர்த்தேன். 100 பாடல் பாடி உன்னை வரவேற்றேன். தேடினேன் இது நாள் வரை விழி பூத்திருந்தேன். வீடு தேடி வந்த தோழன் நீ அல்லவா? ஷஅபான் முடிவில் விண்ணை நான் பார்க்கிறேன். ரமலான் பிறையே கண்ணில் உன் புன்னகை.